வணக்கம் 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 நண்பர்களே. செந்தில் பாலாஜியின் நாடகம் வெளியாகும் தேதி 12/7/2023. அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா அன்று 12/7/2023 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவல் முடிவடைகிறது. ஸோ நீதிமன்ற காவல் முடிவடைந்த நிலையில் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் விசாரணைக்கு மேற்கொள்வாங்க செந்தில் பாலாஜி. அன்று வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு மேற்கொள்ளும் போது அவருக்கு தக்க பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அவருடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதையெல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்று உடல்நலம் நார்மலாக இருக்குது, அவர் விசாரணை பண்ணுறதுக்கு அவரோட உடல் வந்து ஒத்துழைக்கும் அப்படின்ற பட்சத்தில் மருத்துவமனை சோதனையெல்லாம் எடுக்கப்பட்டு அதன் பின்பு மருத்துவர்களின் ஆலோசனைக்கு பின்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து விசாரிக்க மேற்கொள்வாங்க. ஸோ அந்த விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதய வலி ஏற்பட்டாலோ அல்லது வேறு எதனா ப்ராப்ளம்ஸ் வந்தாலோ உடனுக்குடனே திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்படும். அதன் பின்பு வந்து பார்த்திங்கன்னா விசாரணை எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியிடம் 3000 கோடி ஊழலுக்கான ஆதாரங்களை வைத்து அவரை விசாரணை பண்ணி அவர் வந்து இந்த மாதிரி நான் 3000 கோடி ஊழல் செஞ்சுருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒப்புக்கொண்டார்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படும். அதிகபட்ச தண்டனையாக சிறை தண்டனை கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலம் அல்லது அதற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா சிறை தண்டனையானது வழங்கப்படும். அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி இடம் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் கூட்டுச்சதியாக ஊழல் செய்தார்களோ அவர்களது பெயரை இவர் குறிப்பிட்டார் அப்படின்னா அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா கைது செய்து விசாரணை செய்து ஒவ்வொரு இடமும் வந்து பார்த்திங்கன்னா சோதனை ஈடுபட்டு அவர்களிடம் இருக்கிற சொத்துக்களை பறிமுதல் செய்து அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா சிறைக்கு செல்ல அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு வருவாங்க. ஸோ முதல் கட்டமாக செந்தில் பாலாஜியை வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது விசாரணை செய்யணும், விசாரணைக்கு எடுத்து விசாரணை செஞ்சு அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் நிரூபித்து அவரை சிறைக்கு தள்ளணும் அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் குறிக்கோளாக அமலாக்கத்துறை இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸானது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலில் மாட்டேங்குது. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நலக்குறைவால் வந்து பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. இன்னும் அவரால் விசாரணை வந்து அவங்களால விசாரணை செய்ய முடியல. விசாரணைக்கான கால அவகாசம் முடிவடைந்தது. அந்த விசாரணைக்கான கால அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அவர் வந்து மருத்துவமனையில் இருந்தார் இல்லைங்களா. ஸோ அந்த கால அவகாசத்தை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சுருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிமன்ற நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் வாங்கிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவர் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்போது அவரிடம் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை நடத்தப்படும். அப்படி விசாரணை நடத்தப்பட்டு அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிறைக்கு செல்வார். அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியே வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாய் மாறிவிடும் அப்படின்றத ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.